Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற கிரேவின்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் செஞ்சுருக்கிறேன். இதை வந்து ஷாஹி egg gravy அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நல்லா ஒரு சூடான சப்பாத்தி, பூரி, நான், புலாவ், அதே மாதிரி பரோட்டாவோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த முட்டை கிரேவி செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு முட்டையை வேக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதே கிரேவிலே நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து முட்டை வரைக்கும் வேக வச்சு சேர்த்துக்கலாம். கிரேவி சரியாக இருக்கும். இந்த முட்டை தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா முட்டை வெந்துக்கிட்டு இருக்கப்பே இதில் கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா சுடுதண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு உரிச்சிங்கன்னா ஈஸியாக தோல் உரிக்க வந்துடும். இப்போ அடுத்ததாக இந்த கிரேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வறுத்துட்டு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இதுதான் முக்கியமான இந்த டேஸ்ட்டு இந்த கிரேவிக்கு. வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இப்போதைக்கு நீளமாக நறுக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா செவக்க வறுத்துக்கணும். அடிக்கடி கிளறி விடாதீங்க. ஒரு இடையில இடையில ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டால் போதும். இப்போ இது மாதிரி வேக வைக்கிறது ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னா கடைகளில் இந்த மாதிரி வறுத்த வெங்காயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஃப்ரைடு ஆனியன் கிடைக்கும் ஹைதராபாதி பிரியாணி செய்கிறதுக்கெலாம். இது கிடைச்சதுன்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கிரேவியும் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்துருக்கிறேன். முக்கியமாக இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருகிடக்கூடாது, கசந்துரும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் எடுத்திங்கன்னா ஒரு இனிப்பான டேஸ்ட் வரும். அதுதான் இதோட முக்கியமான டேஸ்ட்டு கூட. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இப்போ வறுத்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம் தான் வறுத்துட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த கிரேவிக்கு நமக்கு ரெண்டு வெங்காயம் தேவைப்படும். அதனால ஏற்கனவே நம்ம வறுத்த வெங்காயம் வச்சுருக்கிறோம் இல்லையா, ஃப்ரைடு ஆனியன்லேருந்து ஒரு அரை கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். அதாவது உங்கள்கிட்ட வறுத்த வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு கப்பு, அப்படி இல்லைன்னா ரெண்டு வெங்காயத்தை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம்தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக இதில் ஒன் தேர்டு கப் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கணும். முக்கியமாக இந்த தயிர் புளிக்கக்கூடாது, புளிச்சுதானே டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் பாதாம் பருப்பையும் போட்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியே ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி முட்டையை நம்ம ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையை வறுக்க போகிறதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா அந்த தோலை உரிச்சதுக்கு அப்புறமா முட்டையை இந்த மாதிரி ஃபோர்க் வச்சோ இல்லை டூத் பிக்கை வச்சோ அங்கங்கே ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ மசாலா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டாம். இதுலேயே வேக வச்ச முட்டையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டோம் அப்படின்னா அந்த மசாலா கருகாது, அதனால தான் முன்னாடியே போட சொன்னேன். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த முட்டையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மேலே வந்து ரோஸ்ட் ஆகி கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த எண்ணெயிலேருந்து முட்டையை எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரேவிக்கு எண்ணெய் இதில் அதிகமாக இருக்குது, அதனால் இதுலேருந்து ஒரு பாதி எண்ணெயை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருக்குது. இதில் வந்து ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். கூடவே ரெண்டு பச்சை ஏலக்காய், பத்து மிளகு, ஷாஹி ஜீரான்னு கடையில் கிடைக்கும், அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஷாஹி ஜீரா இல்லை அப்படின்னா சாதாரண சீரகமே ஒரு அரை டீஸ்பூன் போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை அந்த காம்பு பகுதி கெட்டி பகுதியை எடுத்துட்டு மிக்சியில் அரைச்ச விழுது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லி பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அதே அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். இதுலேயே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து நல்ல மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய வந்துருச்சு. இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம், தயிர், முந்திரி பருப்பு விழுத சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாக நான் அரைச்சிருக்கிறேன். நீங்கள் தாராளமாக தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலந்து நல்லா கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதக்கிட்டேன். இதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி இல்லை கொதிக்கிற தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தண்ணியும் ஊற்றி கிரேவி கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு மிதமான தீயில ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷமாகவே கொதிக்க வச்சுருந்தேன். அந்த போட்டிருக்கிற எண்ணெயெல்லாம் கசிஞ்சு கிரேவி நல்லா கெட்டியாக வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா முட்டையை, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி தண்ணியாலாம் இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பொடி கடைசியாக சேர்க்குறப்ப தான் நல்லாயிருக்கும். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தய கீரை நல்லா வந்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து கால் கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்கும் அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து கால் கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக தான் சேர்க்கணும். இது எல்லாம் சேர்ந்து கலந்ததுக்கு அப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாவை நீளமாக இருக்கிறத கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். நறுக்கிட்டு சேர்க்க வேண்டாம், லைட்டாக கீறி விட்டு சேர்த்து கலந்துட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிச்சுது அப்படின்னா முட்டை வந்து ஓவர் குக் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சுருந்தேன். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிய தக தகன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ஈஸியான recipe. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.